வீட்டின் வாசலில் இருந்து தான் நேர்மறை மற்றும் எதிர்மறை ஆற்றல் வீட்டிற்குள் நுழையும். வீட்டின் வாசல் சரியாக இருந்தால் செல்வ செழிப்பு, மகிழ்ச்சி, வெற்றி அதிகரித்துக் கொண்டே இருக்கும். அதே சமயம் வீட்டின் வாசல் மோசமாக இருந்தால் கண்ணீர், கவலை, துன்பத்தை தான் கொண்டு வரும். வாஸ்துபடி வீட்டிற்கு மகிழ்ச்சி மற்றும் செழிப்பிற்காக வீட்டு வாசலில் எந்த மாதிரியான பொருட்களை வைக்கக்கூடாது என்பதை பற்றி Pothunalam வீடியோவை முழுமையாக பார்த்து அறிந்து கொள்ளுங்கள். உங்கள் வீட்டு வாசலில் இந்த பொருட்கள் இருக்கிறதா என்பதை கமெண்டில் சொல்லுங்க. உடைந்த பொருட்கள், தேவையில்லாத பொருட்களை வீட்டின் வாசலில் வைக்காதீர்கள். கத்தி, கத்தரிக்கோல் போன்ற கூர்மையான பொருட்களை வைக்கக்கூடாது. இதனை வீட்டின் முன் வைப்பதன் மூலம் எதிர்மறை ஆற்றல் வரும். வாடிய செடியை வீட்டின் முன் வைக்காதீர்கள். இதன் மூலம் வீட்டில் துரதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தும். கருப்பு நிறத்தில் இருக்கும் மேட் சிலைகள் வைக்கக்கூடாது. செருப்பை வீட்டின் வாசலில் போடக்கூடாது. குப்பத்தொட்டியை வீட்டின் முன் வைக்கக்கூடாது. இந்த வீடியோவில் கூறியுள்ளதை தெரியாமல் வீட்டின் வாசலில் வைக்காதீர்கள். இது போன்ற பயனுள்ள தகவலை அறிந்து கொள்ள Pothunalam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உங்களின் நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் செய்யுங்க.